அனைவருக்கும் வணக்கம். படித்தது பிடித்தது பகுதியில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு சுவாரஸ்யமான புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம். சிக்மண்ட் ஃப்ராய்டு எழுதின interpretation of dreams என்ற இந்த புத்தகத்தின் தமிழாக்கம். இது தமிழாக்கம் வந்து அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணல, அந்த interpretation of dream என்ற புத்தகத்தின் ஒரு சுருக்கம் என்று சொல்லலாம். எல்லாரும் வாசிக்கிற எல்லாரும் விளங்கக்கூடிய மாதிரி தான் இந்த புத்தகம் மேக்சிமம் எழுதப்பட்டிருக்குது. கனவுகளின் விளக்கம், நாங்கள் என்ன ஏன் நம் கனவு காண்றோம் என்றும் அந்த கனவுகளை எப்படி நாங்கள் விளங்கி கொள்ளணும் என்று சொல்லியும் ஒரு தியரட்டிக்கலாக அவர் ஆராய்ச்சி செஞ்சு படித்து இந்த புத்தகத்தை எழுதுகிறார். சிக்மண்ட் ஃப்ராய்டு என்ற யாருன்னு சொல்லி சொன்னால் உளப்பகுப்பாய்வின் தந்தை, ஒரு உளவியல் மேதை. இவர் என்ன சொல்லிக்கிறாருன்னா, நாங்கள் காண்ற கனவுகளின் பெரும்பாலான கனவுகளுக்குரிய காரணம் வந்து எங்களின் விருப்ப நிறைவேற்றம் தான். அதாவது எங்களோட சின்ன சின்ன வயசுல இருந்தாலும் சரி, அல்லது தற்காலிக அண்ம நாட்களில் எங்களுக்கு இருக்கிற விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்குரிய வழிதான் இந்த கனவுகள் என்று சொல்றார். அதோட சேர்த்து சில கனவுகள் வந்து எங்களோட நோய் அறிகுறிகளுக்கு, நோய்களின் ஒரு அறிகுறிகளாக இருக்கக்கூடும்னு சொல்றார். உதாரணத்துக்கு நாங்கள் மூச்சு திணற மாதிரி அல்லது ஒரு நீருக்குள்ள தாண்டிட்டு மூச்சு திணறி எழும்புற மாதிரியான கனவுகள் எல்லாம் நாங்கள் காணுவோம். அது வந்து கட்டாயம் ஒரு நோயின் அறிகுறி தான் இருக்கணும் இல்லை, ஆனால் அதுக்குரிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த மூச்சு திணறுகிற மாதிரி நாங்கள் காண்ற கனவுகள் எல்லாம் எங்களோட சுவாசப்பை நோய்க்கோ அல்லது இதய நோய்களுக்குரிய ஒரு அறிகுறியாக கூட இருக்கலாம் என்று சொல்றாங்க. நீங்க அதுக்காண்டி அப்படி கனவு வந்தால் அதை நினைச்சு பயப்பட தேவையில்லை. அடுத்த விஷயம், விருப்ப நிறைவேற்றங்கள்ல கூட பெரும்பாலான விருப்ப நிறைவேற்றங்கள் எங்களோட செக்ஸுவல் ஆசையாகத்தான் இருக்கின்ற மாதிரி அவர் சொல்றார். ஏனென்றால் பெரும்பாலும் நாங்கள் மனிதர்களாக நாங்கள் வந்து ஒரு செக்ஸுவல் தேவைகளையோ எங்களோட ஆசைகளையோ இன்னொரு ஆளாலும் நாங்கள் பகிர்ந்து கொள்றோம் இல்லை. அது எங்களோட மனசுக்குள்ள அல்லது எங்களோட ஆழ் மனசுல சப்கான்சியஸாக வச்சு மறைச்சிருப்போம். அப்போ அதுதான் பெரும்பாலான கனவா வருதுன்னு சொல்றாங்க. அது மட்டுமாண்டா இல்லை, எங்களோட பயங்கள், எங்களோட தேவைகள் அல்லது நாங்கள் இன்னொரு ஆளில் வருத்தப்படுறது, இன்னொரு ஆள் அல்லது வச்சுக்கிற அன்பின் வெளிப்பாடாக கூட கனவுகள் வரும்னு சொல்றார். நான் இந்த விஷயங்களை சில உதாரணங்கள் மூலம் சொல்றேன். உதாரணத்துக்கு நாங்கள் எல்லாருக்கும் ஒரு கனவு வரும், ஒரு கெட்ட கனவுகள் நாங்கள் காணுவோம். ஏன் நான் அப்படி கனவு கண்டேன், எங்களுக்கு ஒரு வெறுப்பாக இருக்கிற கனவுகள் காணுவோம். உதாரணத்துக்கு எங்களோட உறவினர்களோ அல்லது எங்களை பாசத்துக்குரிய ஒரு ஆள் வந்து இறக்குற மாதிரி நாங்கள் கனவு காணுவோம். அந்த கனவு ஏன் வருதென்றால், அவர் எதுக்கு சொல்றாரு என்றால், விருப்ப நிறைவேற்றத்துக்குரிய ஒரு காரணமாக தான் இது வருது. இறக்குறது எங்களுக்கு விருப்பமாண்டா இல்லை, எப்படி அது இருக்குமெண்டா. உதாரணத்துக்கு ஒரு செத்த வீட்டுக்கு வந்து எங்களுக்கு அன்பானவர் அல்லது எங்களுக்கு விருப்பத்துக்குரியார் வந்து ஒரு உறவினற்ற செத்த வீட்டுக்கு வந்திருந்தால் எங்களுக்கு அந்த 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 விருப்பத்துக்குரியவர் வரணும் என்ற ஆசைக்காக வேண்டி இன்னொரு ஆள் இறக்குற மாதிரி, எங்களோட பாசத்துக்குரிய ஆள் இறக்குற மாதிரி வந்து கனவு வரும். ஏன் அந்த கனவு வருதுன்னா, அந்த எங்களை விருப்பத்துக்குரிய யார் அந்த செத்த வீட்டுக்கு வருவார் என்ற ஆசை அப்படி நிறைவேறுதுன்னு சொல்றார். இன்னொரு வழியில அவர் அந்த விருப்ப நிறைவேற்றத்துக்குரிய ஆசை இதை எப்படியும் சொல்லலாம். ஏனென்றால் உதாரணத்துக்கு எந்த உறவினரோ இல்லை ஒரு நண்பனோ இறக்குற மாதிரி நான் கனவு காண்றேன்டா, சின்ன வயசுல அவரோட நான் ஒரு விளையாட்டு சாமானுக்காக வேண்டியோ அல்லது அவரோட விளையாடி ஒரு விளையாட்டில் தோத்ததாலேயோ நான் அப்ப சின்ன வயசுல கொண்டிருந்த அந்த பொறாம குணத்தின் வெளிப்பாடு வந்து நாள் சென்று அது எங்களோட சப்கான்சியஸ்ல இருந்து வந்து இப்ப கனவா வரலாம் என்ற மாதிரியும் ஒரு விளக்கத்தை தாரார். கனகாலத்துக்கு முன்னுக்கு நடந்ததும் கனவா வரலாம்ன்றதுக்கு இன்னொரு விளக்கம் சொல்றார். ஒரு ஜென்டில்மேன் ஒரு கனவு காண்றார். ஒரு பனிக்கட்டிகளை வந்து ஒரு பல்லி வந்து புதஞ்சு கிடக்குது. அந்த பல்லியை எடுத்து ஒரு பொந்து மாதிரி ஒரு அமைப்புக்கு விட்டதோட நிறைய பல்லிகள் தொடர்ந்து வார மாதிரி அதுக்கு ஒரு புல்லை உணவா போடுற மாதிரியும் அவர் கனவு காண்றார். அந்த புல்லை போடைகளை அவர் அந்த புல்லுக்கு வந்து அவர் அந்த கனவிலேயே ஒரு விஞ்ஞான முறை பேரிட வந்து சொல்லித்தான் அந்த புல்லை அந்த பல்லிக்கு கொடுக்குறார். அடுத்த நாள் விடிய எழும்பி அவர் யோசிச்சு பார்க்கல, நான் அந்த விஞ்ஞான முறை பேரிட நான் சொன்னானே அது எனக்கு தெரியாது என்ற மாதிரி இவர் ஆச்சரியப்படுவார். ஆச்சரியப்பட்டு அப்படியே விட்டுருவார். ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு இன்னொரு ஃப்ரெண்டுன்ற ஒரு வீட்டை போவார். போய்க்கல அவர் ஒரு அல்பத்தை திருப்பி பார்த்துருக்கல, ஒரு அந்த அதே கனவுல கண்ட அதே புல்ல கனவு காண்றதுக்கு 16 வருஷத்துக்கு முன்னுக்கு இவர் தந்த கைப்படவே அந்த புல்லுக்குரிய லத்தீன் பேரை விஞ்ஞான முறை பெயரை வந்து இவர் எழுதி அந்த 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 ஃப்ரெண்டுக்கு வந்து உதவி செஞ்சுக்கிறார். இந்த கனவுல இருந்து எங்களுக்கு என்ன விளங்குதுன்னா, நீண்ட காலத்துக்கு முன்னுக்கு நாங்க மறந்து போன விஷயங்கள் கூட எங்களுக்கு வந்து கனவுல வெளிப்படும் என்ற விஷயத்தை அவர் இதன் மூலம் சொல்றார். இன்னொரு விஷயம், கனவுல வந்து பெரும்பாலான கனவுகளை நாங்க கண்டு முடிச்சா பிறகு விடிய எழும்பி பார்த்தோம்னா நாங்க அந்த கனவை வந்து ஃபுல்லா ஞாபகப்படுத்த மாட்டோம், அல்லது குறை குறையா தான் வச்சிருப்போம், அல்லது தொண்டரவே மறந்துடுவோம். இது ஏன் நடக்குது என்றால், ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு கனவை வந்து இன்டர்பிரேட் பண்ண தெரியாது. அதாவது இந்த அறிகுறிகளை வச்சு இதுதான் விளக்கம் என்று சொல்ற விஷயத்தை நாங்கள் எங்களுக்கு தெரியாதபடினாலே. இன்னொரு விஷயம் வந்து துண்டு துண்டா துண்டு துண்டா தான் அது நடக்கிறபடியா நாங்கள் அதை கோர்த்து பிடிக்க மாட்டோம். அடுத்த முக்கியமான விஷயம் வந்து பெரும்பாலான கனவுகள் வந்து எங்களுக்கு விருப்பம் இல்லாதது கனவுகளா அல்லது விருப்பம் இல்லாத வாரபடினால நாங்கள் பேர்பஸ்ஃபுல்லாகவே இதை நான் மறக்கணும் என்று மறக்கிறோம். இப்படியான சுவாரஸ்யமான விஷயங்கள். இதை விட இப்போ வந்து செக்ஸுவல் ஆசைகள் எங்களை நிறைவேற்றமாக இருக்கிறது வந்து நாங்கள் டிரெக்டாக செக்ஸுவல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிற மாதிரி இருக்கும், அல்லது வந்து மலைகள், கோபுரங்கள் அல்லது உயரமான பொருட்கள் வந்து ஆண்களின் செக்ஸுவல் ஓகனை குறிக்கிறதாகவும், மெழுகுவர்த்தி, சிறிய விளக்குகள் இப்படியான அமைப்புகள் வந்து பெண்களின் செக்ஸுவல் ஓகனை குறிக்கிறதாகவும் வந்து இருக்குதுன்னு சொல்லி அவர் தந்த ஒரு ஆராய்ச்சியின் ஒரு தியரட்டிக்கலாக வச்சிருக்கிறார். இந்த விஷயங்கள் இவர் ஆராய்ச்சியின் பெரும்பாலான விஷயங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டும் சில விஷயங்கள் இப்ப தற்காலத்துல வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டும் இருக்கிறது. இந்த புத்தகத்தை படிக்கிறதால ஒரு பேசிக்காக கனவுகளை எப்படி இன்டர்பிரேட் பண்ற என்ற சொல்ற அறிவு எங்களுக்கு வருமன்றதால சந்தர்ப்பம் கிடைக்கிறார்கள் எளிய தமிழ்ல இருக்கு இந்த புத்தகத்தை வேண்டி படிக்கலாம். அதோட இப்படியாப்பட்ட மேலும் நல்ல சுவாரஸ்யமான வீடியோக்கள் தெரிஞ்சு கொள்ளணும்டா மாணவன் என்ற எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. நன்றி.